Hi hello Sutta Neram viewers, welcome you all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வெண்டைக்காய் தொக்கு, சுவையான சிம்பிளான வெண்டைக்காய் தொக்கு. இது நான் பிகினர்ஸ்க்காக தான் போடுறேன், இருந்தாலும் எல்லாரும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க எல்லாரும் போகலாம். முதல்ல நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கிறோம். ஆன் பண்ணி வச்சுட்டு கடாயை ஒழுங்காக வச்சுருக்கோம். பாத்திரம் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. எவ்வளவு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், கடுகு, கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னாடி நான் தேவையான பொருள் சொல்லிடுறேன். இன்றைக்கி வெண்டைக்காய் தொக்கு செய்ய போகிறோம். சாதாரண அது பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி வெண்டைக்காய் தொக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. இந்த வெண்டைக்காய் தொக்கு சாம்பாருக்கு வச்சு சாப்பிடலாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிடலாம், வெறும் அந்த சுடு சாப்பாட்டை கூட போட்டு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், வதக்கணும், நல்லா வதக்கணும், பொன்னிறமாக வதக்கணும். அப்போ தான் தொக்குக்கு நல்லா இருக்கும்.
ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டதை அப்படியே பெரட்டி எடுப்போம். எண்ணெயோடு சேர்ந்த மாதிரியே பெரட்டி எடுப்போம். நிறைய பேர் இதில் புளி சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து இதில் புளி சேர்க்குறேன். அதுவும் ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது, ஒரு கொஞ்சம், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கணும். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. கம்மியாக தண்ணி ஊற்றினா தான் தொக்கு மாதிரி வரும். கொஞ்சம் நேரம் வேக விடலாம். நம்ம வேக விட்டு இருந்தோம். கொதி வந்திருக்குதான்னு பார்ப்போம். நல்லாவே கொதி வந்திருக்கு. அரை வேக்காடு தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி இவ்வளோத்தையும் ஊற்றிடக்கூடாது. ஒரு பாதி ஆஃப் குவான்டிட்டி ஊற்றிக்கணும். அப்படி பத்தலைன்னா உங்களுக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப